இந்த வைத்தியர்கிட்ட போங்கோ, போய் கேளுங்கோ என்னன்னு சொல்லி என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஹாரிஸ் இப்னு கில்தா இந்த வைத்தியர்கிட்ட போங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்புறமே அந்த வைத்தியம் இருந்து, நாங்க சொல்றோம் இப்ப சொல்றோமே வைத்தியம் சொல்லி அந்த டாக்டர்ஸ் சொல்றோமே, அவங்க இருந்தா அந்த காலத்து ஸ்டைல் இருந்தா. அப்ப இந்த சொல் இருந்து, இந்த சொல் இருக்கத்தான் குர்ஆன் இந்த சொல்ல பாவிச்சது. இந்த சொல் இருக்க அந்த வைத்தியம் பார்க்கிற ஆட்கள் நிறைய அந்த சமூகத்தில் இருக்க, அந்த அந்த டாக்டர்ஸ்ட போற ஆட்களும் இருக்க, அப்படி எல்லாம் இருக்கத்தான் இந்த சொல்ல பாவிச்சது. அப்ப எனக்கு இதுக்கு ஒரு வித்தியாசமான கருத்து இருக்கும் தானே. அப்ப இது பழைய அந்த காலத்தில் இருந்த சூழலை வச்சு வந்த சொல்லுன்னு சொல்லிடக்கூடாது. அப்ப என்ன கருத்து என்றால் பாருங்க, நாங்க அதிகமாக இந்த மந்திரிக்கிற ஆட்களை எப்ப தேடுற, மந்திரிக்கிற ஆட்கள் ஓதி பார்க்குறது எப்ப தேடுனா மற்றதெல்லாம் ஃபெயில் ஆயிடும். அதிகமா டாக்டர்ஸ்ட போய்த்து போய்த்து ஏல அந்த மருந்து போச்சு இந்த மருந்து போச்சு, உள்ள ஸ்பெஷலிஸ்ட் எல்லாம் போய்த்து எல்லாம் முடிச்சு ஒன்றும் ஃபெயில். இப்ப என்ன செய்வோம்? இப்பதான் அவரை தேடிப்போம், அந்த மாதிரி வைத்தியர்களை நாங்க தேடிப்போம், மந்திரிக்கிற ஆட்களை தேடிப்போம். அப்பதான் இப்ப கண்ணூர் ஆயிக்கும், அது கோதி பார்ப்போம், எல்லா மருந்து குடிச்சு பார்த்தோம், பிள்ளைக்கு ஒன்றும் சுகமாகல. அப்ப கண்ணூர் ஆயிக்கும், அப்ப அதற்கு போய் ஓதி பார்ப்போம், அன்னிப்ப முடிவு வரும் அதிகமா. அந்த பின்னணியில தான் இந்த வார்த்தை வந்தது. ஒக்கீல மன்றாக், வைத்தியர் எல்லாம் பார்த்து முடிஞ்சு, யாராலும் மோதி பார்க்கிற யாராலும் மீக்குதா அந்த அந்த மரணிக்க போற மனுஷனை சுத்தி இருக்கிறார்கள், பேசிக்கொள்கிறார்கள். ஒக்கீல மன்றாக், யாராவது வைத்தியர்கள் யாரும் அல்லது மந்திரிக்கிறவர்கள் யாரும் இருக்கிறார்களா என்று பேசிக்கொள்வது இந்த கருத்து பின்ன. அப்ப எனவே ராக் என்ற சொல், மந்திரிக்கிற என்ற சொல் இந்த பின்னணியில தான் வந்தது. சரியா? சரி, இப்ப உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல தேவையில்ல, இந்த சூறா இறங்கினது அந்த குறிப்பிட்ட சமூகத்தில். அப்ப இது எல்லாருக்கும் சேர்த்து இறங்கினது, முஸ்லீம்களுக்கு மட்டுமல்ல. அப்படித்தான் அது மக்காவுடைய காலம். அப்ப அந்த மக்கள் எல்லாருக்கும் சேர்த்து, காபிர்கள் எல்லாரும், முஸ்லீம் அல்லாத ஆட்கள் எல்லாரும் வாசிக்கட்டு ஓதினார். அப்ப அந்த முஸ்லீம் அல்லாத ஆட்கள்ட்டையும் இந்த மந்திரிக்கிற இருந்து இப்பவும் இருக்கிற மாதிரி முஸ்லீம் அல்லாத ஆட்கள் இருக்கிற மாதிரி இருந்து. எனவே தான் நாங்க மந்திரிக்கிறேன்னு மொழிபெயர்த்து, ஓதி பார்க்கிறேன்னு மொழிபெயர்க்காம, ஓதி பார்க்கிறோம் அது எங்கட சொல், குர்ஆனாயத்தை ஹதீஸை வச்சு ஓதி பார்க்கிறோம். அப்படி அல்ல, மந்திரிக்கிற அந்த சொல்ல மொழிபெயர்த்து ரக்கான்னு சொல்லுக்கு அதான் கருத்து. வக்கீல மன் ராக், வக்கீல மன் ராக், மந்திரிக்க யார் இருக்கிறார்? அந்த மரண வேலையின் போது இறுதி சந்தர்ப்பத்தில் மனிதன் தன்னுடைய கடைசி முயற்சியை செஞ்சு பார்ப்பான். இந்த மரணத்தில் தப்பிக்கொள்ளலாமா, கடைசி முயற்சி செஞ்சு பார்ப்பான். ஆனால் அந்த மரணிப்பவருக்கு தெரியும், ஒலன்ன அன்னஹுல் ஃபிராக், நான் பிரிந்து போறதுதான் என்று மரணிப்பவன் நினைப்பான். அதுல அந்த வசனத்தை பாருங்க, மரணிப்பவன் நினைப்பான் ஒலன்ன அன்னஹுல் ஃபிராக், பிரிந்து போவதுதான் நினைப்பான் இந்த வசனம் சொல்லுது. அப்ப இந்த வசனம் சொல்லல, மரணம்தான் என்று நினைப்பான் சொல்லல, நான் மரணிக்கிறது தான் என்று அந்த அவன் நினைப்பான், மரண வேதனையில் நிற்கிற நினைப்பான் சொல்லாம குர்ஆன் என்ன பாவிச்சது என்றால் பிரிந்து போவதுதான் என்று பாவிச்சு. ஒலன்ன அன்னஹுல் ஃபுராக், அதாவது என்ன பிரிந்து போவதான் என்று சொல்ல ஏன் குர்ஆனினை பாவிச்சென்றால் மரணம் பாவிக்காம, உங்களுக்கு தெரியும் மனிதன் மரணிக்கிற நேரம் வார ஒரு பெரிய ஒரு துன்பங்கள் பலதில் ஒரு பெரிய ஒரு துன்பம் தான் பிரிகிறது. மனைவியை பிரிஞ்சு போகணும், பிள்ளைகளை பிரிஞ்சு போகணும், தன்னை சொந்த பிள்ளைகள், தன்னை பேர பிள்ளைகள், தன்னை அடுத்த பேர பிள்ளைகள், இதெல்லாம் பிரிஞ்சு போகணும், நிறைய சொத்துக்களை பிரிஞ்சு போகணும். பிரிவு துயர் தான் மிச்சம் கூட இருக்கு. உங்களுக்கு தெரியும், அந்த நாங்க சாதாரண பிரிவு துயரே வெளிநாட்டுக்கு போறது, திரும்ப ஒரு வீட்டை விட்டு இன்னொரு வீட்டுக்கு போறது, இப்படி பிரிவு துயர்கள் நிறைய. ஆக கட்டும் பிரிவு துயர் தான் இது. மரண வேலை தான் ஒரு ஆக கடுமையான, இனி சந்திக்கவே முடியாது, மறுமையிலான் இனி சந்திக்கிறது வேறொரு சந்திப்பு, அது உலகத்தை சந்திப்பல்ல, மாசர் வெள்ள சந்திக்கிறதோ அல்லது மற்ற மற்ற இடங்களை சந்திக்கிறதோ ஒரு வித்தியாசமான ஒரு சந்திப்பு. எனவே இனி நான் பிரிஞ்சு போறது தான். உலன்ன அன்னஹுல் ஃபுராக் அந்த மனுஷன் தன்னை சொத்தை பத்தி, தன்னை பிள்ளைகளை பத்தி, தன்னை உலக வாழ்க்கையை பத்தி, தன்னை பதவியை பத்தி, தன்னை பட்டத்தை பத்தி, இது எல்லாத்தையும் விட்டுட்டு நான் போறேன் என்ன நினைப்பான். அதாவது அந்த கருத்து பின்னணியில தான் ஒலன்ன அன்னஹுல் ஃபுராக், மனிதன் மனவேதனைகள்ல மரணத்தின் போது வார ஒரு பெரிய ஒரு வேதனை தான் பிரிஞ்சு போறது. அந்த பின்னணியில தான் குர்ஆன் இங்க ஒலன்ன அன்னஹுல் ஃபுராக் சொல்லு. திரும்ப அடுத்த வசனம் அல்லாஹு அலம், கொஞ்சம் சிக்கலான ஒரு வசனம். வல் தஃபத்து சாக்கு பிஸ்ஸாக், கால்கள் இரண்டும் ஒன்றோடு ஒன்று பிணைந்து கொள்ளும் என்று அடுத்த வசனம். இது மரணத்துல மரண வேதனையில் இன்னொரு கட்டம். உயிர் தொண்டை குழியை அடையும் போது மந்திரிக்க யார் இருக்கிறார் என்று அவர்கள் பேசிக் கொள்வார்கள். அது இனி பிரிவுதான் என்று அவனுக்கு மரணிப்பவனுக்கு விளங்கும். இனி நான் நிக்க போறதில்லை, எல்லாத்தையும் பிரிஞ்சு போறேன் என்று விளங்கும். ஒரு கடுமையான ஒரு பிரிவு துயர் உண்டு மனசை முழுக்க ஆட்கொள்ளும். இப்ப நீங்க விளங்கிக் கொள்ளணும், இது சாதாரணமான ஆட்களை சொல்றது, ஒரு நல்ல ஒரு முஸ்லீமை சொல்றது இல்லை, சாதாரணமான ஆட்கள். எல்லா மனிதர்கள் அதிகமானவர்கள், அல்லாஹ் எல்லாரையும் காப்பாற்றணும். மனிதர்கள் அதிகமானவர்கள் நிலைமை இதுதான். கொஞ்சம் மனிதர்கள் அவங்கள நாங்களும் ஒரு ஆள் ஆகிக்கோணும். கொஞ்சம் மனிதர்களுக்கு தான் மரண வேதனை ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா இல்லை. இந்த பிரிவு துயரெல்லாம் பெரிய ஒரு பிரச்சனை இல்லை.
அதிகமான மனிதர்களுக்கு இதுதான் நிலைமை, மரணத்துல இதுதான் நிலைமை. அதுவும் குறிப்பாக காபிராக இருந்தா அல்லது பொதுவாக ஒரு பாவங்களும் குற்றங்களும் எல்லாத்திலையும் புழுந்து புரண்டு ஹராத்தையெல்லாம் கவனிக்காம உலகத்தில் வாழ்ந்த மனிதர்களாக இருந்தால் இதுதான் அவங்களுக்கு வர. அவருக்கும் இந்த பிரிவு துயர் கடும் பயங்கரமாக இருக்கும். தொண்டைக்குழிக்கு அந்த உயிர் வாரன்னு சொல்றது ஒரு பயங்கரமான ஒரு அனுபவமாக அவருக்கு இருக்கும் சாதாரண மனிதர்களை பொறுத்தவரை. எனவே நாங்கள் கட்டாயம் எங்களை ஒழுங்குபடுத்திக் கொள்வோம்னு சொல்லி இந்த வசனம் திருப்பி திருப்பி சொல்லும். அது அல்லாஹ் சொல்ல வாரன்னா மர்ம நாள் இப்படி இருக்கும் சொல்லி ரெண்டு வகையாக மனிதர்கள் இருப்பார்கள் சொல்லி முன்னால வசனம் சொல்லிச்சு. அப்ப நீங்க யோசிங்க, இப்ப சொல்லுதோ சரி, ஆக மரண வேலையாவது கவனத்தில் கொள்ளும், கடைசி கட்டத்தில் நீங்க இப்படித்தான் இருக்க போறீங்கோ, இதையாவது கவனத்தில் கொள்ளுங்கன்னு சொல்லி அதுதான் பிரிவு துயர் சொல்லி. அடுத்தது சொல்லுது, இது அல்லாஹ் ஆலம், ரெண்டு மாதிரி கருத்து சொல்லுவாங்க, நாங்க பார்ப்போம். கால்கள் ஒன்று கொண்டு பிணை. இதை நாங்க பாருங்க, இந்த ரெண்டு மாதிரி தப்சீர் ஆசிரியர் விளக்கம் சொல்லிருக்கிறார். அத அரபு மொழி பிரயோகத்துல இந்த சாக்கண்ட சொல் இது பாருங்க, வல்தஃபத்து சாக்கு பிசாக், சாக்கண்ட சொல்ல அரபு மொழியில இந்த துன்பங்கள் கஷ்டங்கள் என்ற கருத்திலையும் பாவிப்பது உண்டு. பெரிய துன்பங்கள் கஷ்டங்கள் கருத்திலையும் பாவிப்பது உண்டு. அந்த கருத்துல தான் குர்ஆன் இங்க பாவித்திருக்கலாம் சொல்றது சிலருடைய கருத்து. கால்கள் ஒன்று கொண்டு பிணைவதல்ல, மாற்றமாக துன்பங்களும் கஷ்டங்களும் ஒன்றின் மீது ஒன்றாக நிறைய ஒன்றாக குவிந்து கொள்ளும் போது என்று கருத்து. ஒரு பக்கத்தால மரண வேதனை, இன்னொரு பக்கத்தால பிரிவு துயர், இன்னொரு பக்கத்தால தண்டனை பற்றிய பயம், இதெல்லாம் வருந்தானே. அதாவது ஒருவர் இந்த சக்கராத்து ஹாலில் இருக்கும்போது அவர் மர்ம எதிர்காலம் எப்படி இருக்கும்னு படமாக விளங்கிடும். நான் நரகத்துக்கு போவேன் அல்லது நான் சொர்க்கத்துக்கு போவேன் விளங்கிடும். அப்ப ஒரு மோசமான மனுஷன், இந்த ஆயத்து சொல்ற இந்த மனிதன், இந்த ஆயத்து சொல்ற இந்த சாதாரண மனிதன், ஒரு காபிரோ அல்லது ஒரு பாவங்கள் குற்றங்கள்ல விழுந்து மூழ்கின ஒரு முஸ்லீமோ, அவருக்கு நான் நரகத்துக்கு போறேன்னு விளங்கிடும். ஒரு பக்கத்தால பிரிவு துயர், பக்கத்தால அந்த சக்கராத்து வேதனை, இன்னொரு பக்கத்தால நான் நரகத்துக்கு தான் போறேன். இந்த எல்லா துன்பங்களும் ஒன்றாக சேர்ந்து அவனை மூழ்கடிக்கும் போது அதான் இந்த வல்தஃபத்து சாக்கு பிசாக் என்ற கருத்து என்று ஒரு அபிப்பிராயம். இன்னொரு அபிப்பிராயம் என்னண்டா, நீங்க அவதானிச்சிருக்கீர்கள், நாங்க ஆடு மாடு கோழிகளை அறுத்து போடும்போது அது துடிக்கிற நேரம் காலைத்தான் கூட அடிக்கும், கால் ஒன்றோடு சேர்ந்து ஒன்றோடு ஒன்று சேர்ந்து அடிச்சுக்கொள்ளும். அதைத்தான் அல்லாஹ் சொல்றானோ என்று சில தப்சீராசிரியர்கள் சொன்னாங்க. மனிதன் அந்த மரண வேதனையில் இருக்கும்போதோ கால் தான் ஒன்றோடு ஒன்று அடிச்சுக்கொள்ளும் பிணையும் என்றது தான் சொல்றதோ அல்லாஹு ஆலம். அப்படியாகவும் இந்த ஆயத்தை நாங்க பொருள் கொள்ளலாம். வல்தஃபத்து சாக்கு பிசாக் என்று பொருள் கொள்ளலாம்.
வேறு சிலர் இதுக்கு எப்படி பொருள் கொண்டாங்கன்னா, அது கொஞ்சம் தூரத்து பொருளா இருந்தாலும் வேறு சிலர் எப்படி பொருள் கொண்டாங்கன்னா, மரணித்ததன் பிறகு நாங்க ரெண்டு காலை ஒன்றுக்கு சேர்த்து வச்சு கட்டிடுவோம் இல்லையா? ஒன்றுக்கு சேர்த்து வச்சு கட்டி அந்த அந்த கஃன் சொல்லுவோமே, கஃன் அல்லது கஃன் எடுத்து கொஞ்சம் முந்தி ஒன்றுக்கு இணைச்சி வச்சு சேர்த்து வச்சு கட்டிடுவோம். அதைத்தான் இது சொல்றதாக இருக்கேலும் என்றும் சிலர் விளக்கம் சொன்னாங்க. அது கொஞ்சம் தூரமான விளக்கம் வந்தாலும் முதல் ரெண்டு விளக்கங்கள்ல ஒன்றாகவோ ரெண்டுமாகவோ இருக்கலாம். மரண வேதை என்னும் போதும் மனிதன் எப்படி நடந்து கொள்வான் என்றதுக்கு எனக்கும் தெரியல. மெடிக்கலி சரியா இது இப்படி இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லிடுமா, இந்த கால்கள் ஒன்றோடு ஒன்று பிணைஞ்சு கொள்ளும் என்று சொல்லிடுமான்னு சொல்றது அல்லாஹுவால. நாங்கள் பின்னால் அதை பார்ப்போம். டாக்டர்ஸ் டே கேட்போம், அடுத்த இன்னொரு பகுதி ஒன்று இருக்குதானே, அதில் வச்சு நாங்கள் பார்ப்போம். இப்ப கடைசியாக குர்ஆன் எப்படி முடிக்குதுண்டா, இலா ரப்பிக யௌம இதினில் மசாக், அந்த நாளில் அல்லாஹ்விடத்தில் தான் அவன் கொண்டு செல்லப்படுவான், உன்னுடைய இரட்சகனிடத்தில் தான் நீ கொண்டு செல்லப்படுவாய் இந்த வசனம் முடியும். எனவே இந்த மரண தொண்டக்குழியில உயிர் ஸ்டார்ட் பண்ணி அல்லாஹ்விடத்தில் நான் போய் சேர்க்கிறேன் என்ற கட்டும் உறுதிக்கு அவன் வருவான். இதுக்கு முந்தியெல்லாம் அந்த கொஞ்சம் சந்தேகம் எல்லாம் மீந்ததுதான். உலகத்துல வாழும் போதோ அல்லாஹ் ஒருவன் இருக்கிறானா, அல்லாஹ்விடத்துல போய் சேருவோமா, மர்மம் ஒன்று இருக்கிறதுவா என்ற சிக்கல் எல்லாம் உலகத்துல வாழும் போது இருந்தாலும் மரண வேதனையின் போது மிக தெளிவாக உறுதியாக மனிதனுக்கு தெரியும், நான் அல்லாஹ்விடத்தில் போய் சேர்க்கிறேன் என்று மனிதனுக்கு கண்டிப்பாக தெரியும். இதுதான் அல்லாஹ் தஆலா மரண வேலையை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். அந்த கடைசி மரண வேலையின் போது நான் அல்லாஹ்விடத்தில் உறுதியாக போய் சேர்கிறேன் என்று நினைக்கிறதுல அர்த்தம் இல்லை. அதோட முடிஞ்சுதானே. தொண்டைக்குழிக்கு அந்த உயிர் வந்துட்டால் ஈமான் கொள்றேன்னு ஒன்று இல்லை. அது பூரா ஈமான் கொண்டா அந்த ஈமான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்றது இல்லை. ஏன்னா இப்ப உறுதியா தெரிஞ்சிருந்தானே எல்லாமே. அதுக்கு முந்திதான் ஈமான் கொள்றேன்டா ஈமான் கொள்ளணும், நல்லவனாக வாழ்றேன்டால் நல்லவனாக வாழணும், அதுக்கு முந்திதான். அந்த கருத்தை அல்லாஹ் தஆலா இந்த வசனங்கள் சொன்னான். அப்போ நீங்க அந்த ஆயத்தை பாருங்க, சின்ன சின்ன துண்டாக இருக்கு இல்லையா? கல்லா இதா பலகத்து தராக்கி வகீல மன் ராக், இதெல்லாம் ஒரு ஒரு வசனம். வலன்ன அன்னஹுல் ஃபிராக் இலா ரப்பிக யௌம இதினில் மசாக், எல்லாம் சின்ன சின்ன வசனங்கள், உங்களுக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளக்கூடிய வசனங்கள், தொழுகையில் ஓதக்கூடிய வசனங்கள். மரண வேலையை அடிக்கடி நினைச்சு கொண்டால் மனசு பக்குவமாயிருக்கும். அந்த வசனங்கள் தான் நாங்கள் இங்க பார்க்கிறோம். சரி, இப்ப இப்படி மரண வேலையை மனிதன் கண்டிப்பாக சந்திக்கும். ஆனா மனுஷன் நிலைமை உலகத்தில் எப்படி இருக்குது என்று அடுத்ததாக சொல்ல வர. சரி, இதுக்கு நாங்கள் வர முந்தைய ஒரு சகோதரர்கிட்ட ஒரு சின்ன ஒரு கேள்வியை சொல்லிட்டு அங்கால நாங்கள் வருவோம். இப்போ ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதி காட்டும் போது அவசரப்பட்டு அவங்களும் ஓதினாங்க. அப்போ அல்லாஹு தாலா அதை தடுத்தா, நீங்கள் ஓதாயிங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஓதும் போது நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கீங்க, அதை சேர்த்து தாரது, பாடமாக்க வைக்கிறது, இதெல்லாம் வேண்ட போடுன்னு சொன்னாங்க. இந்த ஆயத்து பின்னணியில அந்த ஆயத்து நேரடியாக அந்த கருத்தை காட்டாவிட்டாலும் ஒரு சகோதரர் கேட்ட கேள்வி என்னன்னா, இமாம் இப்ப ஓதுறார், ஃபாத்திஹா ஓதுறார், அல்ல இன்னொரு சூரா ஓதுறார், அப்ப நாங்களும் ஓதிக்கொள்ளணுமா இமாம் ஓதும் போதே? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், நாங்களும் பின்னால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லது இமாம் ஓதி முடிஞ்சு ஃபாத்திஹா சூறாவை, இப்ப இன்னொரு சூறாவை இமாம் ஓதுறார், இப்ப இமாம் இன்னொரு சூறா ஓதும் போது நாங்க ஃபாத்திஹா சூறா ஓதலாமா? ஓத வேணுமா கட்டாயம் என்ற கேள்வியை கேட்டார். நான் சுருக்கமா மிச்சம் சுருக்கமா பதில் சொல்றேன். இதுல ரெண்டு அபிப்பிராயங்கள் இருக்கு. ஒரு அபிப்பிராயம் ஷாஃபி மதஹபோட அபிப்பிராயம், அதாவது கட்டாயமாக ஒவ்வொருவரும் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதினால்தான் தொழுகை நிறைவேறும் என்று ஒவ்வொருவரும் ஹதீஸ்ல வரல, ஆனால் அந்த கருத்து எடுத்தார். மல்லம் யக்ரா பிஃபாத்திஹத்தில் குர்ஆன் பிஃபாத்திஹத்தில் கிதாப் ஃபலா ஸலாத்த லஹு, யார் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதவில்லையோ அவருக்கு தொழுகை இல்லை ஒரு ஹதீஸ் இருக்கு. அந்த ஹதீஸை பொதுவாக பயன்படுத்தினாங்க ஷாஃபி மதஹப். ஒவ்வொரு தனிநபரும் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதிக்கணும், அப்ப இமாம் ஓதினாலும் இவரும் ஓதும் அப்படின்னு சொன்னாங்க. ஹனஃபி மதஹப்ல சொன்னாங்க, இமாம் ஓதுவது போதும் மாமுமுக்கு, அதை அவதானமா கேட்டுக்கொண்டு இருந்தார், அவர் ஓதுறத கேட்டுக்கொண்டு இருக்கணும். அப்ப இது லொஹருக்கு அசருக்கு சரி வராது. மற்ற நேரங்களில் கேட்டுக்கொண்டு இப்போ தானே இமாம் ஓது சத்தமா ஓதுவாரு, நான் கேட்டுக்கொண்டிருப்பேன். அப்படி கேட்டுக்கொண்டிருந்தால் அது போதும். இப்போ உங்களுக்கு தெரியும், மனதால வாசிக்கிறேன்னு நாங்கள் சொல்லுவோம் இல்லையா? சும்மா புத்தகத்தை அப்படி பார்த்துட்டு வாயால உச்சரிக்காம பார்த்துட்டு போவோம். இது போலதான் இமாம் ஓதுறதை கேட்டு நிற்கிறோம். மனதால நாங்கள் ஓதுறோம் உண்மையில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், நாங்களும் மனசால ஓதிக்கொண்டே போவோம். அப்பவே அப்படி இமாம் ஓதுறத்தை கேட்டுக்கொண்டிருந்தால் போதுமானன்னு சொல்ற கருத்து பொருத்தம்னு நினைக்கிறேன். ஹனஃபி மதஹப்ல கருத்து ஆக பொருத்தம் நினைக்கிறேன். என்ற இமாம் ஓதுற நேரம் நாங்களும் ஓதினால் அவர் ஓதுறது எங்களுக்கு ஒன்றும் விளங்காது. அப்ப அந்த வகையில அந்த கருத்து பொருத்தமாயிக்கு நினைக்கிறேன். ஆனால் ஒரு ஷரத்து, இமாம் ஓதுறத்தை கவனமா கேட்டுக்கொண்டு இருக்கணும். வேற எங்கேயாலும் கவனம் வைத்து எங்கேயாலும் போயிடாம இமாம் ஓதுறத்தை கவனமா கேட்டுக்கொண்டு இருக்கணும். அப்ப நாங்க இந்த ஆயத்துக்கு வருவோம்.
ஏற்கனவே சொன்ன மரணம் பற்றிய பயங்கரம் இருந்தாலும் மனுஷன் எப்படி நடந்து கொள்கிறான் என்றது அடுத்த வசனம் சொல்லுது. நாங்கள் நேரத்தோட பார்த்தது மாதிரி இந்த மர்ம நாள் ஒன்று வருகிறது, அது உறுதியானது. மர்ம நாளோட பயங்கரம் இதுதான் என்றெல்லாம் மனுஷனுக்கு சொன்னாலும் அவன் உலகத்தை மேலாக மதிச்சு மறுமையை விட்டு விடுகிறான் சொல்லி மேலாக சொல்லி. அதே மாதிரி இங்க மரண வேலை இவ்வளவு பயங்கரமாக இருந்தும் எல்லாருமே சந்திக்க வேண்டியிருந்தும் மர்ம நாள் இருக்குதா இல்லையாண்டு சந்தேகப்படலாம், இல்லைன்னு சொல்லலாம், நிறைய பேர் சொல்றதானே அப்படி சொல்லலாம். ஆனால் மரணத்தை சந்திக்க மாட்டேன்னு ஒருத்தருமே சொல்றது இல்லை. கண்டிப்பா இப்ப சொன்னது மாதிரி வந்துட்டு போகும். எனவே அப்படி இருந்தும் கூட மனிதர்கள் வேற மாதிரி தான் நடந்து கொள்கிறார்கள் என்று இந்த ஆயத்தை சொல்லுது. ஆயத்தை மொழிபெயர்த்துக் கொள்வோம், மொழிபெயர்த்து பாருங்க. ஆனால் அவன் தூதை ஏற்கவும் இல்லை, தொழவும் இல்லை. சத்தக்கண்டா ஏற்றுக்கொள்றது, உண்மைப்படுத்தவும் இல்லை, தொழவும் இல்லை. ஆனால் நிராகரித்து அல்லது பொய்யென சாடி புறக்கணித்தான். பின்னர் தன்னுடைய குடும்பத்தாரிடம் அல்லது தன்னை சேர்ந்தவர்களிடம், ரெண்டு மாதிரி மொழிபெயர்க்கலாமே, தனது குடும்பத்தாரிடம் அல்லது தன்னை சேர்ந்தவர்களிடம் பெருமை அடித்துக் கொண்டு சென்றான். அவனுக்கு முதன்மையானது இந்த தூதை ஏற்றுக்கொள்வதுதான். அவனுக்கு முதன்மையானது இந்த தூதை ஏற்றுக்கொள்வதுதான் என்று நாலு முறை சொல்றது. அவனுக்கு முதன்மையானது தூதை ஏற்றுக்கொள்வதுதான், அவனுக்கு முதன்மையானது தூதை ஏற்றுக்கொள்வதுதான், அவனுக்கு முதன்மையானது தூய்மையை ஏற்றுக்கொள்வதுதான் நாலு முறை சொல்லி அதை இன்னொரு மாதிரியும் கருத்து கொடுப்பது உண்டு. இந்த இப்ப நாங்க இங்க சொல்லிக்கிற மாதிரி கேடு உனக்கே வந்து விட்டது, கேடு உனக்கே வந்து விட்டது என்று நாலு முறை அவுலால கஃபா அவுலா சும்மா அவுலால கஃபா அவுலா என்றது இந்த அப்படியும் மொழிபெயர்க்கலாம். இந்த ரெண்டு கருத்தையும் இந்த அவுலா என்ற சொல், அவுலா என்ற சொல் இந்த ரெண்டு கருத்தையும் கொடுக்கும். கேடு என்ற கருத்தையும் கொடுக்கும், முதன்மையானது என்ற கருத்தையும் கொடுக்கும். சரியா? இப்ப நாங்கள் அந்த மொழி பிரயோகம் எல்லாம் விளங்கப்படுத்தல, அது பரிச்சயம் இல்லாதனால போரிங் ஆகிக்கும், அதை விட்டுருவோம். அவுலா என்ற சொல்லுக்கு அந்த ரெண்டு கருத்தையும் கொடுக்கலாம்னு சொல்லுவோம். இதுதான் இந்த வசனம். அப்ப எனவே இந்த வசனத்தை நாங்கள் விளங்குறதுக்கு கொஞ்சம் இந்த சூறா இறங்கின சூழலையும் கொஞ்சம் விலகிக் கொள்வோம். உங்களுக்கு தெரியும், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால பகிரங்க பிரச்சாரத்துக்கு வந்த நேரத்தில், இரகசிய பிரச்சாரத்தின் போது இந்த பகுதி பெரும்பாலும் குறவு. பகிரங்க பிரச்சாரத்துக்கு வந்த போது மக்காவுல எதிர்ப்பவர்கள் பெரிய ஒரு தொகை இருந்தார்கள், ஏற்றுக்கொண்டவர்கள் ஒரு சின்ன ஒரு தொகை இருந்தார். அப்படி எதிர்ப்பவர்கள் ரெண்டு மாதிரி இருந்தார்.